வாங்க என் செல்ல குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அழகான கதை சொல்லப் போறேன். கேக்குறீங்களா என் செல்லங்களா? இதோ கதை ஆரம்பிக்கப் போகுது. நரியும் திராட்சை பழங்களும். ஒரு அடர்ந்த காட்டில் தங்க நிற மயிருடன் அழகான நரி ஒன்று வயிற்றுப் பசியால் துடித்தது. இன்று எனக்கு என்ன உணவு கிடைக்கும் என்று யோசித்தபடி அது மரங்களுக்கிடையே ஓடியது. திடீரென அதன் கண்கள் மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருந்த ஊதா நிற திராட்சை குலைகளை பார்த்தன. ஆஹா, என்ன அழகான திராட்சை பழங்கள்! இவை எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்று நரி தன் வாயில் நீர் சுரக்க நினைத்தது. நரி ஒரே தாவலில் பழங்களை அடைய முயன்றது. ஆனால் அவை மிக உயரத்தில் இருந்தன. இன்னும் உயரமாக குதிக்க வேண்டும் என்று நரி மீண்டும் மீண்டும் குதித்தது. ஆனால் எத்தனை முறை முயன்றும் திராட்சைகளை அது எட்ட முடியவில்லை. களைத்துப் போன நரி இப்போது வியர்வையில் நனைந்து தன் நாக்கை தொங்கவிட்டபடி நின்றது. சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு அது கடைசி முறையாக தன் முழு பலத்துடன் குதித்தது. ஆனால் மீண்டும் தோல்வியே மிஞ்சியது. கோபமும் அவமானமும் அடைந்த நரி, சீ, அந்த திராட்சை பழங்கள் புளிப்பாகத்தான் இருக்கும். அவை இன்னும் பழுக்கவில்லை. எனக்கு அவை வேண்டவே வேண்டாம் என்று உரக்கச் சொல்லியபடி நடந்தது. நீதி: நம்மால் அடைய முடியாதவற்றை அது நல்லதல்ல என்று சொல்லி சமாதானப்படுத்திக் கொள்வது எளிது. ஆனால் உண்மையை ஏற்றுக்கொள்வதே சிறந்தது. என் செல குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? சில நேரங்களில நாம ஒரு விஷயத்த பெற முடியாத போது அது எனக்கு தேவையே இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமாளிக்கிறோம். உண்மையில நமக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தாலும் அது கிடைக்காதப்போ அது நல்லா இல்ல என்று சமாதானப்படுத்திக்கிறோம். இதுதான் திராட்சை புளிக்கும் என்ற பழமொழிக்கு அர்த்தம். நாம எப்பவும் நேர்மையா இருக்கணும். நம்மால முடியாததை ஏத்துக்கிட்டு அடுத்த முயற்சிக்கு தயாராகணும். சரியா என் செல்லங்களா? பாய் பாய். நாளைக்கு நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு புது கதை சொல்றேன். எல்லாரும் கண்டிப்பா கேட்கணும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.